ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணனும் வந்து தீபாவை தேடி எப்படியாவது கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் சரவணனும் வராங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் எங்கெங்கெல்லாமோ தேடுறாங்க, எங்கேயுமே தீபாவை காணல. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி நான் சொல்கிறது நீ தப்பாக நினைக்காத, தீபா வந்து உயிரோடே கிடையாது, நான் சொல்கிறது ஏன் நீ வந்து கேட்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது இப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை சரவணா என்னுடைய உள் மனசு சொல்லுது தீபா உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லுது, எனக்காக நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கும்போது, சரி கார்த்தி உன்னோட நம்பிக்கையாக தான் நான் வந்துட்டு இருக்கேனே தவிர ஆனால் வந்து எனக்கு இதில் முழு சம்மதமே கிடையாது. ஏன்னா தீபா இறந்ததுக்குள்ளே எல்லா ஆதாரமும் இருக்க தான் செய்யுது, நம்ம என்ன அவங்கள கண்ணால் பார்க்கல அவ்வளோதான் அப்படிங்கும்போது, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, இல்லை தீபாவை வந்து இறந்த உடலை நம்ம பார்க்கல அப்படிங்கும்போது அது உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போ கண்டிப்பாக தீபா உயிரோட இருக்கிறாங்க, எனக்காக அவங்க உயிரோட தான் இருப்பாங்க, என்னை தேடி அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு கார்த்தி வந்து ரொம்பவே நம்பிக்கையோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மலைக்கு அந்த மலையிலேருந்து கீழே விழுந்தாங்களா அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. கீழே வந்ததுமே பக்கத்தில் கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை காட்டும் போது யாருக்குமே ஒன்றுமே தெரியல. அப்போ பார்க்கும்போது கற்பகத்தோட அவங்க கணவர் வராங்க. அவங்க கையில் வந்து தாலி செயின் இருக்குது, அதை வந்து விற்கிறதுக்காக வராங்க. அப்போ சரவணன் வந்து இவரை பார்த்துட்டு கேட்குறாங்க, இந்த ஃபோட்டோவில் உள்ள பொண்ணு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது அதை பார்த்ததுமே கற்பகத்தோட கணவர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பொண்ணு தானே நம்ம வீட்டில் இருந்தா, ஆனால் நம்ம சொல்லக்கூடாது, சொன்னாக்கி இந்த செயினை வர வந்து கேட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பயந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்க நீங்கள் யார் அப்படிங்கும்போது நாங்கள் போலீஸ்காரங்க அப்படின்னு வந்து சரவணன் சொல்லவும் இதை கேட்டதுமே கற்பகத்தோட கணவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ போலீஸ்காரங்களா, அப்போ இந்த செயினை காட்டிடவே கூடாது, காட்டினாக்கி அவ்வளோதான், அது மாதிரி இந்த பொண்ணும் தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டாக்கி அப்புறம் இந்த செயினை நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவர் வந்து மறைச்சிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா வந்து சரவணனும் கார்த்தியும் ஒவ்வொருத்தட்டைங்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கற்பகத்தோட கணவர் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ கார்த்தி இதை கவனிச்சிருந்தாங்க. கார்த்தி கவனிச்சிட்டு சொல்றாங்க, அவருக்கு வந்து தீபா பத்தின ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா அவரோட மொழியே சரியில்லை அப்படிங்கும்போது என்ன கார்த்தி சொல்ற அப்படிங்கிறாங்க. ஆமா அவரை வந்து நம்ம இந்த விஷயத்தை பத்தி கேட்கும் போது அவருடைய வந்து முகமே மாறிடுச்சுது, எனக்கு என்னமோ அவர் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சரவணன் கிட்ட வந்து கார்த்தி சொல்லவும் உடனே வந்து சரவணன் வந்து அவரை பிடிக்கிறதுக்காக போறாங்க. சரவணன் பக்கத்துல வரும்போது கற்பகத்தோட கணவர் வந்து ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓடும் போது வந்து கார்த்தியும் சரவணனும் அவரை பிடிச்சிருந்தாங்க. டேய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, இந்த பொண்ணை வந்து என்ன பண்ணுன்னா உண்மையை சொல்லு, இந்த பொண்ணை உனக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது அப்போ வந்து அவர் வந்து அடி தாங்க முடியாம உண்மையை சொல்லியிருந்தாரு. ஆமாங்க இந்த பொண்ணு எனக்கு தெரியும், சொல்ல போனா என் பொண்டாட்டி தான் அந்த பொண்ணை காப்பாத்தி வீட்டுல வச்சிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எதுக்கடா என்னை வந்து எங்களை பார்த்துட்டு ஓடணும் அப்படிங்கும்போது, இல்ல சார் அந்த பொண்ணு கையில வந்து இந்த தாலி செயின் இருந்துச்சுது, இந்த தாலி செயின் வந்து விற்கிறதுக்காக நாங்க வந்தேன், இது என் பொண்டாட்டிக்கு கூட தெரியாது, என் பொண்டாட்டி வந்து இந்த தாலி செயினை வந்து அந்த பொண்ணு கையில கொடுக்கணும்னு சொல்லிட்டு பத்திரமா எடுத்து வச்சிருந்தா, ஆனா என் பொண்டாட்டிக்கு தெரியாம இந்த தாலி செயினை விற்கிறதுக்காக நான் வந்தேன், வித்து குடிக்கிறதுக்காக தான் நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ண வந்தேன், இந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னோம்னா நீங்க இந்த செயினை வாங்கிருவீங்களா, அதுக்காக தான் நான் பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அவர்கிட்ட கேட்கறாங்க, எங்க அந்த செயினை காட்டுங்க அப்படிங்கும்போது அந்த செயினை வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே கார்த்தி சொல்றாங்க, இது நான் தீபா கழுத்துல கட்டக்கூடிய தாலி செயின் அப்படிங்கிறாங்க.
அப்போ தீபா உயிரோட தான் இருக்கிறாங்க சொன்னோம்ல, என்னோட தீபா உயிரோட இருக்கிறாங்கன்னு சொன்னோம்ல, இப்போ மாதிரி நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சரவணன் கேட்கவும் சரவணன் சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, உன்னுடைய நம்பிக்கை வந்து வீண் போகல அப்படிங்கிறாங்க. சரிடா, இப்போ அந்த பொண்ணு எங்கடா, உன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்க அந்த பொண்ணு இப்போ என்னுடைய வீட்டில் இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி கேட்குறாங்க, என்ன காய்ச்சது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த பொண்ணு வந்து கீழே விழுந்ததுல எந்த வித சுயநினைவும் இல்லாமல் இருந்தாங்க, சொல்லப்போனால் அவங்க கண்ணே திறக்கல, ரொம்பவே அவங்களுக்கு அடிபட்டு இருந்தது, அதனால தான் வந்து அவங்கள இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது. என் பொண்டாட்டி வந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு அவள் வந்து சென்னையில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, சரவணன் நம்ம இப்பவுமே நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கும்போது சரவணனும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரவணனும் கார்த்தியும் வந்து சென்னைக்கு வந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கீதாவை எப்படியாவது தீர்த்து கட்டின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங் வந்து அவங்களும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, நான் கீதாவை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கடா இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டலில் தான் நான் மயக்கமான நிலைமையில இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து தீபாவை கீதா நினைச்சுக்கிட்டு எப்படியா தீர்த்து கட்டிடலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் சரவணன் அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. தீபாவை வந்து கார்த்தி எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.